Good morning to all. TNPSC Group 4 எக்ஸாமுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னையில இருந்து இன்றைக்கி பிப்ரவரி 28. ஸோ இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா 102 நாள் மட்டும்தான் இருக்குது. ஸோ 130 நாள் இருக்குது, 120 நாள் இருக்குது. அதுக்கு ஸ்டடி பிளான் போட்டு படிக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்துருப்போம். கடைசியில் இப்போ எவ்வளோ டைம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 102 நாள் மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் TNPSC Group 4 எக்ஸாம்ஸுக்கு படிக்கிறவங்களுக்கு. அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Group 4 application இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட். ஸோ Group 4க்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட். யாராவது அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அப்ளை பண்ணிடுங்க. நிறைய பேர் நேற்றே மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, அப்ளை பண்ணதுக்கு பிறகு எனக்கு எந்த ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜும் வரல. ஆனால் நான் மறுபடியும் அந்த ஹிஸ்ட்ரியில் போய் பார்க்கும்போது கன்ஃபார்ம்டுன்னு வருது, ஆனால் எனக்கு எந்த அப்ளிகேஷன் ஐடியா எதுவுமே வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் பார்க்கும்போது, வியூ பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு அப்ளிகேஷன் ஐடி ஜென்ரேட் ஆயிருக்கா அப்படின்னு பாருங்கள். ஒன்ஸ் அது ஜென்ரேட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்கள் இது அப்ளை பண்ணது அக்செப்ட் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ இன்னும் பேமெண்ட் பண்ணுறதுல சம் ப்ராப்ளம்ஸ் வரும். ஏன்னா கடைசி நாள் அப்படிங்கும்போதே நேற்றுலேருந்தே சர்வர் ப்ராப்ளம் அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததாக சில பேர் சொன்னாங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி கடைசி நாள், யாராவது அப்ளை பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ பேமெண்ட் பண்ணணும், நீட் டு பே அப்படின்னு சொல்லிட்டு பேமெண்ட் ஆப்ஷன் வந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு பேமெண்ட் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து ஃபீஸ் கன்செஷன் கொடுத்துடாதீங்க. கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து கவுன்சிலிங் அப்போ உங்களுக்கு தப்பாக வந்துடும். அதே போல் அவங்க ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் கேட்டிருக்காங்க, நீங்கள் for all the post அப்படின்னு கொடுத்துட்டு ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டில் நீங்கள் என்ன இருக்கீங்களோ அதை கரெக்டாக கொடுங்க. தவறாக கொடுக்கும்போது பட்சத்தில் நீங்கள் அந்த இடத்துல போய் பார்க்கும்போது அந்த ஃபிசிக்கல் இது நடக்கும் இல்லையா, அப்போது போகும்போது தப்பிச்சு மாட்டிக்கக்கூடாது, சரிங்களா? அதனால் நீங்கள் என்ன இருக்கீங்களோ, 155 சென்டிமீட்டர் இருக்கீங்களா அதை மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுடைய மார்பளவு விரியும் போது என்ன நிலையில் இருக்குது, சுருங்கும் போது என்ன நிலையில் இருக்குது, அதனுடைய வேறுபாடு 5க்கு மேலே வருதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு கொடுங்க. எந்த ஒரு தப்பும் பண்ணிடாதீங்க. சும்மா நம்ம அப்ளை பண்ணி வைப்போம் அப்படிலாம் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? என்ன இருக்கீங்களோ அதை கரெக்டாக கொடுத்துருங்க. அதே போல் இன்றைக்கி தான் கடைசி நாள், அப்ளை பண்ணாதவங்க பண்ணிடுங்க. இன்னும் படிக்க ஸ்டார்ட் பண்ணாதவங்க 102 நாள் மட்டும்தான் இருக்குது, படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா 100 நாள்லலாம் படித்து பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த விஷயத்த கண்டிப்பாக பண்ணலாம். Hard work plus smart work இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணலாம். இருந்தாலும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? So thank you, thank you all. Apply பண்ணாதவங்க அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. Thank you.